சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு மிக மிக முக்கியமான பதவி ஒன்று வழங்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக டிசம்பர் பதினைந்தாம் தேதி அதிமுகவில் ஓபிஎஸும் அவரது ஆதரவாளர்களும் இணைக்கப்படுவது உறுதிதான். புதிய கட்சியை ஓபிஎஸ் அவர்கள் தொடங்குவார் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் அமித்ஷா அவர்களை சந்தித்த பிறகு செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது ஓபிஎஸ் அவர்கள் நான் புதிய கட்சியை தொடங்குவேன் என்று எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை. அதிமுகவில் இணைந்து பணியாற்றுவதற்காண்டிதான் இவ்வளவு போராட்டமும் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருந்தார். மேலும் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைக்க முடியாது என்று இத்தனை வருடங்களாக எடப்பாடி கூறி வந்த நிலையில் அதிமுகவின் நிலைமையை கருத்தில் கொண்டு தொண்டர்களது விருப்பத்திற்கு ஏற்ப ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைக்கப்படுவார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதமும் தெரிவித்திருப்பதாக தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிற்குள் இணைக்கப்பட்டு மீண்டும் அவருக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவியும் வழங்கப்படலாம் என்ற தகவல் தற்பொழுது அதிமுகவின் அரசியல் வட்டாரத்திலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏனென்றால் செங்கோட்டையன் தற்பொழுது அதிமுகவிலிருந்து விலகி தவெகவில் இணைந்து விட்டார். அவர் மூலம் பல மாஜி மாவட்ட செயலாளர்களும் முன்னாள் எம்எல்ஏக்களும் தவெகவில் இணைய உள்ளதாகவும் கூறப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவின் ஒட்டுமொத்த தொண்டர்களது நிர்வாகிகளது எண்ணிக்கை குறைவதால் அதிமுகவின் ஓட்டுக்கள் சதவீதமும் கணிசமாக குறைந்து விடுகிறது. தென் மாவட்டங்களில் ஓபிஎஸும் சசிகலாவும் டிடி தினகரனின் ஆதரவுகள் இல்லாமல் அதிமுக தேர்தலை எதிர்கொண்டால் சொற்ப வாக்குகளில் தோல்வியை தழுவினால் அது நிச்சயம் கூட்டணி கட்சிகளுக்கு மறக்க முடியாத ஒரு தோல்வியாகவே பார்க்கப்படும். இதனால்தான் எடப்பாடி பழனிசாமியே சமாதானப்படுத்தியுள்ளார் அமித்ஷா அவர்கள். மேலும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஓபிஎஸ் அவர்கள் பெரும் படையுடன் அதிமுகவில் இணைக்கப்பட்டு அவருக்கு முக்கிய பதவியான ஒருங்கிணைப்பாளர் பதவி, எந்த பதவியை எடப்பாடி நீக்கினாரோ அதே பதவியில் ஓபிஎஸ் அவர்கள் தொடருவார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. தென் மாவட்டத்திற்காகவே ஓபிஎஸ் இணைக்கப்படுகிறாரா என்று கேட்டால் தொண்டர்கள் விருப்பமும் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிற்குள் வர வேண்டும் என்பது மட்டும்தான். ஒருங்கிணைந்த அதிமுகவால் தான் திமுகவையும் தவெகவையும் தோற்கடிக்க முடியும்.